ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சூப்பரான ஃபார்மிங் ரிங்கு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஏடி ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய வங்கி ரிங் இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம் கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ஃபார்மிங் ஜிமிக்கி தாங்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு அழகான அரை சவரன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கூட ஷேப்பில் வந்துட்டு ஒரு ஜிமிக்கி, கீழே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போகிறீங்க, சிம்பிளாக வியர் பண்ணணும்னா இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் வந்து பார்க்கவும் நீங்கள் தங்கத்தில் வியர் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லோட சேர்த்து வியர் பண்ணாலுமே சரி, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக தனியாக உங்களுக்கு கோல்டு இல்லை அப்படின்லாம் தெரியாது. உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இந்த கம்மலோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா plus shipping, four fifty rupees plus ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு க்யூட்டான அழகான ஃபார்மிங் ஜிமிக்கி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ரிங்கு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ரிங்கு, பார்க்க அச்சசல் தங்கத்தில் நைன் ஒன் சிக்ஸுக்கு ஃபினிஷிங் கொடுத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். பார்க்கவும் நல்லா கிராண்டாக ஒரு ஒன் ஒரு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ரிங் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா two fifty rupees plus shipping, இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும் கையில் வாங்கி பார்க்கும்போதும். ஒரு சூப்பரான forming collections, real gold look collections, two fifty rupees free shipping.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான லோட்டஸ் டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பென்டென்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் டாலரில் வந்து நம்ம நிறைய வெரைட்டி வந்து ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது full white, white with pink, அப்புறம் பார்த்திங்கன்னா white pink green multi colour, இது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் பேட்டர்னில் வந்து செயின் பேட்டர்ன் வந்திருக்கு. இது உங்களுக்கு வேண்டாம், வேறு செயின் பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேர்ட்டி டுவெண்ட்டி எயிட் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ ரியல் கோல்டு லுக்கில் ஒரு மூணு சவரன் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். இது பார்க்க கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த ஒயிட் கலர் லோட்டஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் பிங்க்கு அப்புறம் மல்டி கலர், இது எல்லாமே வந்துட்டு ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ நியூ கலெக்ஷன், சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு லோட்டஸ் ஃப்ளவர் வந்து டாலர் செயின். இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொரு விஷயம்னா நீங்கள் டெய்லி வேர்க்கும் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு மாதிரியே தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது செயின் வேணாலும் மாற்றிக்கலாம், இல்லை இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது twenty four inches seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான ஆரம் நெக்லஸ் மாங்காய் டிசைனில் ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ். ஸோ தீபாவளி அப்போல்லாம் வந்துட்டு ரெண்டு நாளில் ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கேட்டவங்களுக்குலாம் ஸ்டாக் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு க்யூட்டான அழகான மாங்காய் டிசைனில் இருக்கக்கூடிய ஆரம் ப்ளஸ் நெக்ஸ்ல நெக்லஸ் ரெண்டுமே வந்துட்டு வந்துடும். இதில் இயரிங்ஸ் வேணும்னா நீங்கள் ஜிமிக்கி இயரிங்ஸ் அந்த மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் செட்டாக வியர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க இது. பார்க்க தங்க மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வியர் பண்ணிட்டு போகலாம். வெயிட்டே இருக்காது. தங்கத்தில் ஒரு எட்டு சவரன் ரேஞ்சு ஒம்பது சவரன் ரேஞ்சில் இருந்தால் என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் தான் இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு collection, real gold look collection. So வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதோட price two four five zero, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இது ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டிங்கான ஜிமிக்கி. இது நான் ஒரு ரெண்டு டைம் தான் வீடியோவில் போட்டிருக்கு போட்டிருந்தேன்.
தீபாவளிக்கு முன்னாடியே இதை வந்து நான் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். நீங்கள் தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டியான ஒரு ஜிமிக்கி. ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸில் இது ஒன்றும் பார்க்க தங்க மாதிரி இருக்கும். ஒரு ஒரு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ஜிமிக்கி. Four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கானா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரீஸ்டாக்கிங் தான் ஆக்சுவலாக இதை பண்ணியிருக்கோம், அதை தான் சொல்ல வந்தோம். ரீஸ்டாக்கிங் வந்து பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான ஜிமிக்கி, ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இதை கையில் வாங்கி பார்த்துருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இதோட லுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு நல்ல பெரிய சைஸ் பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின் தாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். கோல்டில் உங்களுக்கு எனாமல் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ ஃபார்மிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பீகாக் டிசைனில் உங்களுக்கு எனாமல் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பெண்டன்ட்டே பார்க்க நல்லா மீடியம் சைஸில் சூப்பராக இருக்கும். அண்ட் செயின்மே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஹாட் செயின் பேட்டர்ன் வந்துடும். பெண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு பீகாக் பெண்டன்ட். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் கிராண்ட் லுக்காக இருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ ஷிப் சாரி ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங், ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ஒயிட் வித் பிங்க் கலரில் பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய டாலர் செயின். ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸ்டோன்ஸ் ஏடி ஸ்டோன்ஸில் வச்சுருப்பாங்க. இதோட ஸ்டோன்ஸ் எல்லாமே நல்லா க்ளோயிங்கான ஒரு லுக்காக இருக்குது. ரொம்ப சூப்பர். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் செயின் பேட்டர்ன் வந்துட்டு வந்திருக்கும். ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். பார்க்குறதுக்கு அச்சசல் தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பார்க்க. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன், பீகாக் டிசைனில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், இருபத்தி நாலு இன்ச்சஸ். இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான பேங்கிள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பேங்கிள் கைக்கு போட்டாலே நிறைக்க இருக்க மாதிரி தெரியும். நல்ல ஒரு சூப்பரான collections. Two point six, two point eight, two point ten மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுன்றதை நீங்கள் புக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பேங்கிள். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு லுக்கில் இருக்கும். சிங்கிள் பேங்கிள்ஸ் டெய்லி வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேங்கிள் வந்துடும். சைஸஸ் வந்து two point six, two point eight, two point ten sizes வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு four thirty rupees free ship plus shipping, நானூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா நீங்கள் அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஜிமிக்கி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ஒரு சிம்பிள் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜிமிக்கி இது. ஸோ இது நீங்கள் வியர் பண் பண்ணால் வெயிட்டே இருக்காது, காதில் ஜிமிக்கி போட்டிருக்க மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு collections. Four twenty rupees plus shipping, நானூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்ஸ்டா ஐடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.